அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினேழாம் நாள், தேய்பிறை, அமாவாசை திதி நாள் முழுவதும். மகம் நட்சத்திரம் இரவு பன்னிரண்டு இருபது மணி வரை, பிறகு பூரம். யோகம் மரண யோகம். இன்று அமாவாசை. நல்ல நேரம் ஆறு பதினஞ்சு தொடக்கம் ஏழு பதினஞ்சு வரை, பிறகு நாலு நாற்பத்தஞ்சு தொடக்கம் அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது தொடக்கம் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது தொடக்கம் பன்னெண்டு மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று திருமணம் போன்ற சுபகாரியங்கள் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள, வாஸ்து பூஜை செய்ய, கிணறு குளம் போர்வெல் அமைக்கச் செய்ய நன்று. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சிவபெருமானை வணங்குங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.